வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கேமரா உலகம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். இது வெறும் புது மாடல்ஸ் பத்தின விஷயம் மட்டுமில்ல, கேமராக்களை உருவாக்குற அடிப்படை சிந்தனையே மாறப்போகுது. எல்லா வேலையும் ஒரு அளவுக்கு செய்யற ஒரே ஒரு கேமராங்கிற ஐடியாவே முடிவுக்கு வரப்போகுது. அப்போ இந்த புது உலகத்துல நமக்கான சரியான கருவியை எப்படி தேர்ந்தெடுக்கிறது? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
இதோட மையக்கருத்து ரொம்ப சிம்பிள். முன்னாடிலாம் கம்பெனிங்க எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஒரு கேமரா உருவாக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க ஒவ்வொரு குறிப்பிட்ட தேவைக்கும் ரொம்ப ஸ்பெஷலான பிரத்யேகமான கருவிகளை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லப்போனா இது நம்ம கேமரா வாங்குற விதத்தையே முழுசா மாத்த போகுது.
அப்போ இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒரு கிரியேட்டரா உங்களுக்கு நிஜமாவே என்ன மாதிரி ஒரு கருவி தேவை? வாங்க, அடுத்த சில நிமிஷங்கள்ல இதுக்கான பதில கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவோம்.
முதல்ல வேகத்தை மட்டுமே நம்பி இருக்கிறவங்கள பத்தி பேசுவோம். இப்போ நீங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் போட்டோகிராஃபர் இல்ல வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபர்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு நொடி, அந்த ஒரு முக்கியமான தருணம் மிஸ் ஆனா கூட மொத்த ஷாட்டும் வீண். அந்த மொமெண்ட்டை பிடிக்க அவங்களுக்கு என்ன மாதிரியான கேமராக்கள் வரப்போகுது?
இந்த வேகமான கேமராக்களோட இதயம் இந்த குளோபல் ஷட்டர் டெக்னாலஜி தான். இதை சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, சாதாரண கேமராக்கள் ஒரு போட்டோவை மேலேருந்து கீழா ஒரு லைன் மாதிரி ஸ்கேன் பண்ணும். அதனால வேகமா போற கார் டயர் வளைஞ்ச மாதிரி தெரியும். ஆனா குளோபல் ஷட்டர் ஒரு ஃபிளாஷ் மாதிரி முழு படத்தையும் ஒரே செகண்ட்ல அப்படியே புடிச்சிரும். இதனால பொருள் எவ்வளோ வேகமா போனாலும் அதோட வடிவம் கொஞ்சம் கூட மாறாம பர்ஃபெக்டா பதிவாகும்.
இந்த வேகத்துக்கான போட்டியில கேனனும் நிக்கானும் தான் பெரிய பிளேயர்ஸ். Canon என்ன சொல்லுதுன்னா, நான் எடுக்கிற படத்துல ஒரு துளி கூட உருவ மாற்றம் இருக்காது, நூறு சதவீதம் பர்ஃபெக்டா இருக்கும்னு சொல்லி குளோபல் ஷட்டரை நம்புது. ஆனா நிக்கானோட அப்ரோச் வேற. அவங்க நீங்க ஷட்டர் பட்டன் அழுத்துறதுக்கு ஒரு செகண்ட் முன்னாடி நடந்ததை கூட நான் பிடிச்சு தருவேன்னு சொல்லி ப்ரீ கேப்சர் ராங்கிற ஒரு மேஜிக்கை கொண்டு வராங்க. இப்போ கேள்வி இதுதான், உங்களுக்கு உருவத்துல்யம் முக்கியமா இல்ல நேரத்தையே மிஞ்சுற திறன் முக்கியமா?
ஆனா வேகம்ங்கிறது இனிமே ரொம்ப காஸ்ட்லியான கேமராக்களுக்கு மட்டும் சொந்தம் இல்ல. Canon E O S R seven M E two மாதிரி கேமராக்கள் இதை எல்லாருக்கும் கொண்டு வருது. இதுல இருக்கிற A P S C sensor உங்க லென்ஸோட தூரத்தை இன்னும் அதிகமாக்கி ரொம்ப தூரத்துல இருக்கிற பறவையை கூட பக்கத்துல கொண்டு வரும். அதோட stacked சென்சார் தொழில்நுட்பம் டேட்டாவை அதிவேகமா படிக்கிறதால அந்த ஃபிளாக்ஷிப் ஸ்பீடையும் உங்களுக்கு கொடுக்குது. இதுதான் எதிர்காலம். டாப் எண்ட் ஃபீச்சர்ஸ் இனி எல்லாருக்கும் கிடைக்கும்.
சரி, வேகத்திலிருந்து இப்போ நுணுக்கத்துக்கு வருவோம். சிலருக்கு வேகம் பொருட்டே இல்ல. ஆனா அவங்க எடுக்கிற ஒவ்வொரு படமும் அவ்வளவு தெளிவா சின்ன சின்ன டீடைல்ஸ் கூட குறையாம இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கான கருவிகள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
இந்த நம்பரை மட்டும் பாருங்க, நூறு நூறு மெகா பிக்சல்ஸ். இது வெறும் எண்ணிக்கை கிடையாது. நாம ஒரு போட்டோல எவ்ளோ டீடைல்ஸ பார்க்க முடியுங்கிறதோட அடுத்த கட்ட பாய்ச்சல் இது. Sony மாதிரி பிராண்டுகள் படங்களோட தரத்தை இந்த அளவுக்கு உயர்த்த தயாரா இருக்காங்க.
இந்த ஸ்லைடு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒண்ணு. சோனியும் நிக்கானும் உயர் ரெசல்யூஷனை ரெண்டு வேற வேற வழியில அணுகுறாங்க. சோனி வந்து மெகா பிக்சல் தான் ராஜான்னு சொல்லி அந்த ரேஸ்ல வேகமா ஓடுறாங்க. ஆனா நிக்கான், ஒரு நிமிஷம், மெகா பிக்சல் மட்டும் முக்கியம் இல்ல, ஒரு போட்டோல இருக்கிற கலர்ஸும் வெளிச்சத்துக்கும் இருட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை காட்டுற டைனாமிக் ரேஞ்சும் தான் ஒரு போட்டோவோட ஆன்மான்னு சொல்றாங்க. இது ரெண்டும் ரெண்டு விதமான கிரியேட்டர்ஸ்க்கான பாதை.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. உங்க கையில இவ்ளோ பவர்ஃபுல்லான ஒரு கருவி இருக்கும்போது அதை சரியா பயன்படுத்துற திறமையும் வேணும். உங்க லென்ஸ் சரியில்லைனாலும் சரி, ஷூட் பண்ணும்போது உங்க கை கொஞ்சம் நடுங்கினாலும் சரி, அந்த நூறு மெகா பிக்சல் படத்துல அது அப்பட்டமா தெரியும். அதிக ரெசல்யூஷன் அதிக பொறுப்பையும் கொண்டு வருது.
அடுத்த பகுதிக்கு போலாம். இன்னைக்கு போட்டோகிராஃபிக்கு ஈக்குவலா இல்ல அதுக்கு மேலேயே வீடியோ கண்டென்ட் ரொம்ப முக்கியமாயிடுச்சு. அதனால தனியா படம் எடுக்கிறவங்களுக்கும் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கும்னே பிரத்யேகமா உருவாக்கப்படுற டூல்ஸ் பத்தி இப்ப பார்க்கலாம்.
Canon R eight விய பார்த்தா கிரியேட்டர்ஸ்க்கு என்னென்ன பிரச்சனை வருமோ அதுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. கேமரா சூடாகுதா? இனி அந்த பிரச்சனையே இல்ல. ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் ஃப்ரேம் மாத்த கஷ்டமா இருக்கா? சிக்ஸ் கே ரால எப்படி வேணாலும் மாத்திக்கலாம். ஆடியோ சரியில்லையா? ப்ரோ குவாலிட்டி ஆடியோ இருக்கு. இப்படி இது ஒரு கேமராவா இல்லாம ஒரு சொல்யூஷனா இருக்கு.
இன்னொரு பக்கம் சோனி தன்னோட புகழ்பெற்ற ஏ செவன் எஸ் சீரீஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது. இதுல வர்ற ட்ரிபிள் பேஸ் ஐஎஸ்ஓ டெக்னாலஜி ஒரு கேம் சேஞ்சர். சுருக்கமா சொன்னா இந்த கேமராவுக்கு இருட்டுல மூணு சூப்பர் பவர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வெளிச்சம் ரொம்ப குறைவா இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட இருட்டாவே இருந்தாலும் சரி, எந்த ஒரு நாய்ஸும் இல்லாம ரொம்ப தெளிவான வீடியோக்களை எடுக்க முடியும். இது சினிமாட்டோகிராஃபர்ஸ்க்கு ஒரு பெரிய வரம். அதே நேரத்துல சினிமா குவாலிட்டிங்கிறது பெரிய பட்ஜெட்ல மட்டும்தான் சாத்தியம்ங்கிறத நிக்கான் உடைக்கிறாங்க. ஜி ஆர்சி மாதிரி கேமராக்கள் மூலமா குறைஞ்ச விலையிலேயே சினிமா தர கலர்ஸையும் வீடியோக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அம்சங்களையும் கொண்டு வராங்க. இதனால புதுசா வர்ற கிரியேட்டர்ஸ் கூட அவங்க கதைகளை அழகா சொல்ல முடியும்.
இது வரைக்கும் நம்ம டெக்னாலஜி, ஸ்பீட், ரெசல்யூஷன் பத்தி பேசிட்டோம். ஆனா சிலருக்கு போட்டோ எடுக்கிறதுங்கிறது வெறும் அவுட்புட் இல்ல, அது ஒரு ஃபீல், ஒரு அனுபவம். அந்த அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கேமராக்களும் வரப்போகுது.
இந்த கேமராக்கள் நம்மள அவசரப்படுத்தாம நிதானமா யோசிச்சு ஒரு ஷாட் எடுக்க வைக்குது. பழைய ஏஇ ஒன் கேமரா மாதிரி கேனன் கொண்டு வர ரெட்ரோ மாடல்ல இருக்கிற அந்த டயல்களை திருப்புற ஃபீல் ஆகட்டும், இல்ல Fujifilm எக்ஸ் ப்ரோல இருக்கிற வியூ ஃபைண்டர் மூலமா உலகத்தை பார்க்குற அனுபவம் ஆகட்டும், இங்க டெக்னாலஜி உங்களுக்கும் நீங்க எடுக்கிற காட்சிக்கும் நடுவுல வராம உங்களை நேரடியா அந்த மொமெண்டோட கனெக்ட் பண்ணுது.
சரி, இவ்ளோ நேரம் பேசணும். இதெல்லாம் ஒரு யூசரா உங்களுக்கு என்ன சொல்ல வருது? இந்த புது கேமரா உலகத்தை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுதான் அந்த அடிப்படையான மாற்றம். முன்னாடிலாம் நம்ம ஒரு ஸ்விஸ் ஆர்மி நைஃப் மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுற ஒரு கேமராவை தேடிட்டு இருந்தோம். ஆனா இனிமே ஒரு குறிப்பிட்ட அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்துற ஒரு சரியான ஸ்கால்பல் மாதிரி ஒரு வேலையில மிக மிக சிறப்பா செய்யற ஒரு பிரத்யேக கருவியை தேட போறோம். இதுதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட தத்துவம்.
இதனால இனிமே நீங்க ஒரு கடைக்கு போய் இருக்கிறதுலயே பெஸ்ட் கேமரா எதுன்னு கேக்குறதுல அர்த்தமே இல்ல. ஏன்னா பெஸ்ட்ங்கிற வார்த்தைக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்க போகுது.
உண்மையான கேள்வி இதுதான். நீங்க யாரு? ஸ்பீட் தேவைப்படுற ஒரு ஆக்ஷன் போட்டோகிராஃபரா, இல்ல பிக்சல் பெர்ஃபெக்ஷன் தேடுற ஒரு ஆர்டிஸ்டா, ஒருவேளை வீடியோ வழியா கதை சொல்ற ஒரு ஃபிலிம் மேக்கரா, இல்ல அந்த அனுபவத்தை நேசிக்கிற ஒரு கதை சொல்லியா? இந்த கேள்விக்கான உங்க பதில்ல தான் உங்களுக்கான சரியான கேமரா ஒளிஞ்சிருக்கு.